சித்தா ஒரு வாட்டி சொன்னாங்க கார்த்தி அவனுக்கு சித்த தண்ணி எடுத்து கூட அப்படின்னா உனக்கு என்ன எந்திரிச்சு கூட இல்லாட்டி எந்திரிக்காத படுத்து ஃபாரின் போகிறதுக்கு எனக்கு காசு இல்லை அண்ணா வந்து அண்ணிக்கிட்ட சொல்லி என் கண்ணு அண்ணி வந்து தாலியோட உருவெல்லாம் கட்டினாங்க அது அந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாது அந்த மூமெண்ட் வந்து அம்மாவா தெரிஞ்சாங்க ஓகே

நான் எப்போதுமே சொல்லிக்கிட்டே இருப்பேன் இந்த உலகத்துல மனுஷங்க உங்களை ஏமாத்தினாலும் பரவாயில்ல உங்களுக்கு துரோகம் பண்ணாலும் பரவாயில்ல ஆஹா ஆ என்ன வலி கொடுத்தாலும் பரவாயில்ல கடைசியிலே நீங்கள் மனுஷனை தான் நம்பணும் ஆமா சில நேரத்துல உனக்கு ஒரு சந்தேகம் வரும் ஆனா அப்படி சந்தேகம் வர்றப்ப சம்மட்டி எடுத்து அடிச்ச மாதிரி இருந்துச்சு இந்த ஷோ ரொம்ப கண்டுபிடிப்பு ப்ரோ ஐடியா பண்ணிடுறேன்